என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான விழால இவர் இப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா அப்படின்னு சோசியல் மீடியால பல நெட்டிசன்களுமே ஜான்சன் அவருக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரியான விஷயம் தான் இப்போ நடந்திருக்கு. 96வது oscar விருது வழங்கும் விழா அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கக்கூடிய டால்பி தியேட்டர் அரங்குல ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்திருக்கு. Jimmy Kimmel 4வது முறையா இந்த விருது வழங்கும் விழாவை தொகுத்து வழங்கியிருக்காரு. இதுல கிறிஸ்டோபர் நோலன் டைரக்ஷன்ல சிலியன் மர்ஃபி நடிச்சிருக்கக்கூடிய oppenheimer அப்படிங்கிற படம் 13 பிரிவுகள்ல போட்டி போட்டு 7 பிரிவுகள்ல விருதை வின் பண்ணிருக்கு. ஃபோர் திங்ஸ் அப்படிங்கிற படமும் 4 விருதுகளை வின் பண்ணிருக்கு. பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிறதுக்கான விருதை oppenheimer அப்படிங்கிற படத்துக்காக சிலியன் மர்ஃபி வின் பண்ணிருக்காரு. அதே மாதிரி பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற விருதை ஃபோர் திங்ஸ் படத்துக்காக எம்மா ஸ்டோன் வின் பண்ணிருக்காங்க. பொதுவா எப்பவுமே oscar விருது வழங்கும் விழால நடக்கக்கூடிய பல சம்பவங்கள் பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வருஷமும் 96வது oscar விருது வழங்கும் விழால பிரபல குத்துச்சண்டை வீரரும் Hollywood நடிகருமான John Cena four things படத்துக்காக சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான oscar விருதை அறிவிக்க ஆடைகள் இல்லாம மேடைக்கு வந்த சம்பவம் தான் சர்ச்சையா இப்ப பரவிட்டு இருக்கு. John Cena ட்ரெஸ் இல்லாம மேடைக்கு வரும்போது அங்கிருந்த பல பிரபலங்களுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனே நிகழ்ச்சி தொகுப்பாளர் jimmy Kimmel என்ன பண்ணிருக்காங்க, திரைக்காக வைக்கப்பட்டிருந்த துணியை எடுத்து ஜான்சனாவுக்கு போட்டு விட்டுருக்காரு. இது தொடர்பான புகைப்படங்கள் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. ரொம்பவே முக்கியமான உயரிய விருது வழங்கும் விழால இப்படி ஒரு செயலை செஞ்சதுக்காக ஜான்சனா வெட்கப்படணும், அவரு கொஞ்சம் கூட யோசிக்காம அதை பண்ணிருப்பாரு அப்படின்னு பல நெட்டிசன்களுமே அவருக்கு எதிராக கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஜான்சனா அவருடைய இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.